நம்ம தொலைஞ்சிட்டோம்டா. அப்பா எங்கே இருக்காருன்னு பார்த்தியா? இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே நம்ம தொலைஞ்சிட்டோம். மயிலெலாம் பறந்து போயிடுச்சு, ஓடி போயிடுச்சுங்க மேலே. பூச் மயிலெல்லாம் காணோம்.
அது ரோடு தெரியுது.
எங்கே தெரியுதா? வழி தெரியுதா? வழி காமிக்கிறியா?
அது
சரி, நான் சுரேஷ்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆ ஆ
ஆறுன்னு தெரியும். உங்க பைக்கு கீறிச்சு.
எங்கே கீறிடுச்சா? காட்டு. ஆ சரி, பரவாயில்ல, சரியா போயிடும், சரியா போயிடும். சரிடா பட்டு, சரிடா பட்டா. சரி, நான் தான் சுரேஷ்னு உனக்கு எப்படி தெரியும்?
தெரியும்.
இங்க பாரு, சூரியன் மறைஞ்சு போச்சு, இப்போ நிலா வந்துருச்சு. நிலா வந்துச்சுன்னா பூதங்கள்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இப்போ நான் சுரேஷா பூதமானு உனக்கு எப்படி தெரியும்? எப்படி கண்டுபிடிப்பேன்?
சுரேஷ்.
எதனா பாஸ்கோட் கேட்குதா?
அது
ஏதோ ஒன்று கத்துது, என்ன கத்துதுன்னு தெரியல. இல்லைடா பட்டோ, நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியலையாடா. ஆ
போலாம்.
சரிடா சரிடா, போகலாம்டா போகலாம். சரிடா பட்டு.